Pump pump round basket ball dosa மாவா பெல்லு பெல்லு துணி துவைச்சு போடுறது வாஷிங் மிஷினு துணி துவைச்சு காய போடுறது பக்கெட்டை தூக்கிட்டு வரணும். பக்கெட் எடுத்துட்டு வந்து காய துணி காய போடணும். வாளி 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 எடுத்து வந்து துணி காய போடணும். துணியை போடணும்.
Nine eight seven six five four three two one zero.
தூக்கி போடணும்.
Volleyball
அத ஐயோ
அதான் சொல்ல வந்த சொன்னேன்ற அவரு சரியான ஆளுதான்.
இல்ல சொல்லல.
வாலிபால் சொல்லாம விட்டுட்டாளே, வாலி வந்துட்டா பாலு வந்துட்டா சேர்த்து சொல்ல மாட்டேன்ட்டாளே. சரி ஓகேவா, அடிச்சிருவோமா பட்டைய? Come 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 baby come.
வா பிரீத்தி, வாங்க பிரீத்தி, வாங்க பிரீத்தி.
வாங்க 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 கிளம்பி வா வா, டைம் ஆச்சு எனக்கு வேற.
வரமாட்டேன்.
படு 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 அப்படி போடு. முக்காவாசி மாவு ஒட்டிக்கிச்சு அவன் மூஞ்சில. இவளுக்கு நல்ல ஷாலை வேற எடுத்துக்கிட்டு. ரெடியா ரெடியா? நெக்ஸ்ட் ஆசிமாக்கு போலாமா?
போலாமா? Three two one three two one.
எனக்கு வாந்தியா வருது, எனக்கு வாந்தியா வருது.
ஐயோ, ஜெயிச்சிருச்சு.
ஜெயிச்சிட்டாளா?
வாய் வலிக்குது எனக்கு, வாந்தி வருது.
ஏய்!
உன் மூஞ்சில பாருங்க, டியூப் லைட் அங்க இருக்கு, இங்க டியூப் லைட் உடைஞ்சிருச்சு. ஆசிமா இப்பதான் காசு வாங்குறா. கொடுத்துருவோமா?
இங்க பாருங்க, வாந்தியாச்சு.
ஆசிமா வந்து டென் ருபீஸ் வந்துட்டு வின் பண்ணிட்டாங்க. அடுத்து பிரீத்தி வந்து வின் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் உங்களுக்கு டூ ரவுண்ட்ஸ் தான் இருக்கு, ஓகேவா? அதில் ஜெயிச்சாதான் உங்களுக்கு இன்னும் ஒன் ரவுண்டு உங்களுக்கு வந்து ரெடி. வந்துட்டு நம்ம பிரீத்திக்கு போயிடலாம். ரெடி? ம் ம்
Three two one start.
ம் ம் ம்
வாளி, ரோப்பு ரோப்பு, கயிறு கயிறு,
ம் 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 ம்
தூரியில தூங்குறேன். கை கயிறு.
ம் ம் ம்
கயிறு கட்டில்.
ம்
கயிறு கட்டில தூங்குறேன். கயிறு பெட்டில் தூங்குறேன். கயிறு கட்டில். கயிறு கட்டில்.
அப்பா ஜெயிச்சிட்டாடா சாமி. கயிறு கட்டிலு, கயித்து கட்டிலு.
கயிறு கட்டில்.
எப்படி நம்மளே ஏமாத்துறா பார்த்தீங்களா? சரி பாவம் பிள்ளை வளைஞ்சு போட்டு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஏ, பத்து ரூபா ஜெயிச்சாச்சே.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆசிக்கு போயிடலாம். இன்னும் ஆசிக்கு ஒன்று தான் இருக்குது. ஆசி மாதிரில ஜெயிச்சாதான் ஓகே, இல்லை அப்படின்னா அவங்க அக்கா ஜெயிக்கலாம், இவங்க ஜெயிக்கலாம். யார் வின்னர்னு பார்க்கலாம்.
கடல
ம்
கடல சூப்பராக இருக்கு.
ம்
கடலையை எடுத்து தட்டி கடலையை எடுத்து ஒன்று கடலை கடலையை வாயில போடு. சமைச்ச கடலையை எடுத்து கடலை எடுத்து முட்டை முட்டை சாப்பிட்றேன். முட்டையை தட்டி சாப்பிட்றேன்.
Seven, six, five, four, three, two,
தட்டி சாப்பிட்றேன். குத்தி சாப்பிட்றேன்.
கடல முட்டாயி.
முட்டாய் அப்படி வேணும்ல.
Aasi out.
ஆசி அவுட் ஆயிட்டா.
இந்த பத்து ரூபாய் வாங்கிட்டோம்ல.
Come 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 come. இவ வச்சோடனே ஓடிடுற பாத்தீங்க, சரியான சீன் போடுவா, பயங்கர சீன் இவ. ரெடி, நெக்ஸ்ட் அவளுக்கு பார்த்தா நெக்ஸ்ட் இவளுக்கு போயிடலாம்.
Three two one.
ம் ம்
குழந்தை.
ம்
குழந்தை மிட்டாய்.
ம் ம்
குழந்தை கல்லு. குழந்தை மாம்பழம்.
ம் ம்
உருண்டையா?
ம் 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 ம்
அடுக்கு. பூவு.
ம் ம்.
குழந்தை பூவு.
தீர்த்தம், தேங்காய் தண்ணி, குழந்தை,
Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
முட்டை, கல்லு கல்லு, உருண்டை உருண்டை.
பொடி.
ஏ
மாதுளம்பழம் பொம்மை பேனர். மூஞ்சில சோகத்தை பாருங்க பிள்ளைக்கு. அடிச்சிடுறி அடிச்சிடுறி.
வாங்க கிளம்பிடுவோம்.
குடு குடு கம். அவ்வளவுதான். ஓகே,
ஆனாலும் நாங்க ரெண்டு பேரும் பத்து ரூபாய் வாங்கியிருக்கோம், பார்த்துக்கோங்க.
ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி விட்டு கொடுக்காம பார்த்தீங்கன்னா ஆளுக்கு டென் ருபீஸ் டென் ருபீஸ் வாங்கிட்டாங்க. இப்போ வந்துட்டு நம்ம இந்த கேம் வந்துட்டு இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. இது எதுக்காக நம்ம மாவு அடிக்கிறது வந்து இப்போ கொஞ்சம் நம்ம ட்ரெண்டிங்கில் பார்த்துட்ருக்கோம். சரி, அதனால் மாவு அடிச்சிடலாம் அப்படின்னு எடுத்தது. அவங்க நம்ம தோத்துட்டாங்க அப்படின்னா மாவு அடிச்சிடலாம், அப்போ ஜெயிச்சா என்ன கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஐடியாவில் அவங்க குழந்தைங்க கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு டென் ருபீஸ் நோட் வந்துட்டு ஆளுக்கு டென் டென்னாக நான் வந்துட்டு ஒரு சிக்ஸ் செவன் நோட்டுக்கிட்டே எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்துட்டு அவங்க ஜெயிச்சாங்கன்னா கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்துமா பத்தான்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா எனக்கே மிச்சம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆளுக்கு டென் ருபீஸ் தான் ஜெயிச்சிருக்காங்க. ரொம்ப அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்ல, நம்மளும் கேம் விளையாண்டு ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அதுக்காக தான் அந்த மணி வந்துட்டு நம்ம கொடுத்துருக்கிறது. ஓகே, இந்த கேம் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த டாஸ்க் சொன்னது யாரு?
நவீன்குமார் ப்ரோ.
நவீன்குமார் ப்ரோ, உங்களால எங்களுக்கு பத்து ரூபா கிடைச்சிருச்சு.
ஆமாண்ணா, இன்னைக்கு எனக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிருக்கு.
பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட் நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான என்ன வீடியோ ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு சூப்பரான நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாடா பாய்.
Bye bye.
பாய்.